அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கும் தலைப்பு இன்ஷா அல்லாஹ் வருகின்ற 17/3/2025 அன்ற 17வது ராவு பத்ரு யுத்த தினமாக இருப்பதனால அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பத்ரு சஹாபா பெருமக்களுடைய நம் அனைவரையும் சுவனத்திலே சங்கமிக்கும் பாக்கியத்தை தருவான். ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலகத் சதரக்கும் அல்லாஹு பத்ரு வ அன்தும் அதில்லா ஃபத்தகுல்லாஹ லஅல்லகும் தஷ்குரூன். ஸதகல்லாஹுல் அலீம். வகான நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்துஆ முகுல் இபாதா அவு கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வல்லல் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா உலகத்துக்கு தீனுல் இஸ்லாத்தை பரப்பதற்கு காரணமான பத்ரு யுத்த சஹாபா பெருமக்கூடிய தினத்தை நாம் எல்லாம் இன்னும் ஒரு நாளிலே அடைய இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் வருகின்ற 17/3/2025 திங்கட்கிழமை இரவு 17வது நோம்பருடைய இரவாக பத்ரு சஹாபா பெருமக்கள் தினமாக பத்ரு யுத்த தினமாக இருப்பதனுடைய காரணத்தால் நாமெல்லாம் பத்ரு சஹாபா பெருமக்களுடைய தியாகத்தையும் அவருடைய உறுதிமிக்க ஈமானையும் அவங்க செஞ்ச வெற்றி, இஸ்லாத்துக்கு வெற்றி கிடைத்த தினமும் அன்றைய தினத்தை நாம் எல்லாம் அறிய கடமைப்பட்டிருக்கோம். அன்பான சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, நாமெல்லாம் இந்த அளவுக்கு உலகத்திலே முஸ்லீம்களாக நமது மஹல்லாக்கள் தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், பிரமாண்டமான பள்ளிவாசல்கள், எல்லா மதரசாக்கள், தீன சம்பந்தமான எல்லா விஷயங்களை பார்த்து அழகான முறையிலே நாம் எல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுக்கு இபாதத் செய்து கொண்டிருக்கிறோம். அது மாதிரி நாமும் உங்களிடத்திலே பயான் பேசி கொண்டிருக்கிறேன், நீங்களும் கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். அது மாதிரி நாமெல்லாம் நீங்களும் உலகத்தில் நாமெல்லாம் முஸ்தபா என்றும் இஸ்மாயில் என்றும் தாவூத் என்றும் ஃபாரூக் என்றும் நாம் எல்லாம் அறிகிறோம். இதுக்கெல்லாம் இன்னும் கதீஜா, ஆயிஷா, ஃபாத்திமா எல்லாம் நம்ம எல்லாம் தாய்மா இருக்கின்றோம். இதுக்கெல்லாம் காரணம் அவங்க செஞ்ச தியாகம்தான் சகோதரர்களே. அந்த 17வது ராவு வர இருக்கக்கூடிய திங்கட்கிழமை ராவு பத்ரு சஹாபா பெருமக்கள் அந்த தியாக உணர்வோடு யுத்தம் செஞ்ச அந்த யுத்தத்துக்கு கிடைத்த வெற்றியின் காரணமாகத்தான் நாம் எல்லாம் இங்கே உயிரோடு தீன் இஸ்லாத்தோடு இருந்து கொண்டிருக்கிறோம். சகோதரர்களே, அன்பான சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நாமெல்லாம் இப்போது இஸ்லாமாக நல்ல இஸ்லாமிய பெயர்கள் வைக்கப்பட்டு இஸ்லாமிய நோன்பு வைக்கப்பட்டு நாமெல்லாம் பத்ர சஹாபா பெருமக்கூடிய பயானை கேட்டுக்கொண்டிருக்கிறோம் சொன்னால் அவங்கள் நினைத்து அவங்கள் தியாகம் செய்த தியாகத்தினால நாம் எல்லாம் இன்று முஸ்லீமாக இருக்கிறோம், ஈமான் கொண்டிருக்கிறோம், இதாயத்து பெற்றிருக்கிறோம், எல்லா தீன சம்பந்தமான வேலையும் செய்து கொண்டிருக்கிறோம், நோன்பு திறந்து கொண்டிருக்கிறோம். இஸ்லாத்துடைய பிள்ளைகள் மறுசலா ஓதிக்கொண்டிருக்கின்றார்கள். பள்ளிவாசல் ஏகமான பள்ளிவாசல், பிரம்மாண்டமான பள்ளிவாசல் எல்லாம் நம்மெல்லாம் தொழுது கொண்டிருக்கிறோம். இவ்வளவுக்கும் காரணம் அவங்களுடைய ஒரு தியாக உணர்வு, அவங்களுடைய அந்த பத்ரு சஹாபா பெருமக்களுடைய அந்த தியாக வரலாறு தான் காரணம். இல்லை என்று சொன்னால் நாம் எல்லாம் குப்புசாமியாக, வேலச்சாமியாக, முருகனாக, சிவனாக தான் இருந்து கொண்டிருக்கணும். ஏதோ ஒரு கோயிலை மணி எடுத்து கொண்டிருப்போம். இப்போது அல்லாஹ் நவுதுபில்லா காப்பாற்றி விட்டார். அப்படிப்பட்ட பிரமாண்டமான அவங்க செஞ்ச ரகசியங்கள் என்னென்ன என்று நாம் எல்லாம் பார்க்க இருக்கிறோம். முதலாவது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சஹாபா பெருமக்களும் கையை ஏந்தி துவா செஞ்ச பிரார்த்தனைகள், அவங்களுடைய கையேந்தி அல்லாஹ் இடத்திலே முறையிட்டு துவா செஞ்சாங்க. அல்லாஹும்ம அன்சில்லி மா வஅத்தனி, அல்லாஹுவே நீ வாக்களித்ததை வெற்றி எங்களுக்கு கொடுத்து விடு ரஹ்மானே. அல்லாஹும்ம ஆத்தினி மா வஅத்தனி, அல்லாஹும்ம அன் துஹ்லிக்கு ஹாதிஹி ஹிசாபன் மின்ன அகல் இஸ்லாம் இலா துஹுபத்தில் அரது. அல்லாஹுவே நீ வாக்களித்த வெற்றியை நீ தந்துவிடு, இல்லை என்று சொன்னால் தீன் அழைக்கப்பட்டு போய்விட்டால் உன்னை அழைப்பதற்கோ தீன் இஸ்லாம் பரவுவதற்கோ காரணமாக ஆகாது, தீன் இஸ்லாம் பரவாமல் போய்விடும். அல்லாஹுவே நீ எங்களுக்கு வெற்றியை தந்துவிடு, வாக்களித்ததை போல் வெற்றியை தந்துவிடு என்று இரவு பகலாக அதிகமான துவாக்களை அவங்க திக்ருகளை அல்லாஹ்விடத்திலே நோன்பு வைத்து ஹிஜ்ரி 2வது வருடம் மொதோ யுத்தம், பத்ரு யுத்தம், மொதோ நோன்பு, கடமையாக்கப்பட்ட பரதான நோன்பு வைத்து கொண்டு அவங்க ஒட்டிய வயிற்றோடு பேரித்தம்பழம் சாப்பிட்டு அவங்க உடைந்த குச்சியை வைத்து, உடைந்த இரும்பு துண்டு வைத்து, தடியை வைத்து 313 சஹாபா பெருமக்கள் கொடுத்த அந்த துவா. முதலாவது நாம் எல்லாம் அந்த துவாவை கனமாக கட்டியாக உறுதியாக திட்டமாக நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடித்து வர வேண்டும் சகோதரர்களே. முதலாவது வெற்றிக்கு காரணம் அவங்களுடைய துவா. இந்த பத்ரு சஹாபா பெருமக்கள் யுத்தத்திலே வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய ரகசியம், மொதோ ரகசியம் மிகப்பெரிய அத்துவா முகுல் இபாதா. துவா அனைத்துக்கும் வாழ்க்கையிலே மூளையாக என்று சொல்லக்கூடிய அந்த மிக பிரமாணமான அந்த துவா அதுதான் மிக முதலாவது ரகசியம் அவங்க கடைபிடித்தாங்க. நம்முடைய வாழ்க்கையிலையும் துவாவை முதலாவதாக கடைபிடித்து நம்ம சாதனை பெறுவோம். உலகத்திலே நம்முடைய தேவைகள்லாம் நம்ம இஸ்லாத்துக்கு தேவையான எல்லா தேவைகளையும் இந்த துவான் மூலமாக அல்லாஹ் இடத்திலே பெற முடியும், வெற்றியை பெற முடியும் என்பதற்குத்தான் மிகப்பெரிய அத்தாட்சியாக பத்ரி யுத்தம் நமக்கு படிப்பினை தருகிறது சகோதரர்களே. அடுத்தபடியாக அடுத்தபடியாக அவங்க செஞ்ச மிகப்பெரிய தியாகங்கள், அவங்க செஞ்ச அருமையான தியாக உணர்வோடு உள்ள அவங்களுடைய வாழ்க்கை, அவங்க அழகான முறையிலே அவங்களுடைய அந்த வாழ்க்கை ஆரம்பமான அந்த யுத்தம், ஆரம்பமான அந்த ஹிஜ்ரத், ஹிஜ்ரி ரெண்டாவது அந்த வருஷத்திலே யுத்தம் கடமையாகப்படுகிறது. அந்த நோன்பு முதலாவது நோன்பு வைத்துவிட்டு அவங்க அந்த யுத்தத்துக்கு போகக்கூடிய அந்த தியாகம், அந்த ஷஹீதுடைய தியாகம், நம்ம எல்லாம் சொல்லுவோமா இல்லையா, நம்ம இந்த கால் சொல்லுவோமா இல்லையா, அவங்க எப்படி அந்த யுத்தத்துக்கு கலந்து கொண்டாங்கன்னு சொன்னா, நீங்க எல்லாம் மது நேசிப்பீங்க, மது எப்படி நீங்க நேசிப்பீங்களோ, மது பிரியராக நீங்க எப்படி இருக்கின்றீர்களோ, அது மாதிரி நாங்கள் அல்லா இடத்திலே யுத்தத்துக்கு பிரியராக இருக்கிறோம், யுத்தத்துக்கு அல்லாஹ்வுடைய யுத்தத்தை நேசிக்கிறோம் என்று அவங்க யுத்த களத்திலே அவங்க எடித்து குதித்தார்கள். அவங்க நடந்து நடந்து 100க்கும் மேற்பட்ட மைல் தூரம் மதீனாவிலிருந்து அந்த பத்ர் யுத்தம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு ஒரு சில ஒட்டகங்கள், குதிரைகள், கொஞ்சம் பேர் ஏறுவாங்க, கொஞ்சம் பேர் நடக்குவாங்க. இப்படி அந்த 100 கிலோமீட்டர் தூரம் மலையிலேயும் அவங்க நடந்து கஷ்டப்பட்டு அவங்க நோன்பு வைத்து கொண்டு காய்ந்த பேரித்து பழம் சாப்பிட்டு ஒட்டிய உடம்பு வயிறோடு அவங்க உடைஞ்ச குச்சியோடு எலும்பு துண்டோடு 313 சஹாபா பெருமக்கள் அந்த யுத்தத்துக்காக வேண்டி தியாகமான முறையிலே அவங்க அல்லாஹ்வுடைய பிரியத்தோடு அவங்க யுத்தத்துக்காக வேண்டி அந்த தியாக உணர்வு தான் ரெண்டாவது ரகசியமாக இருக்குது. அன்பார்ந்த சகோதரர்களே, தாய்மார்களே, நாமளும் அல்லாஹ்வுடைய இடத்திலே தியாக உணர்வோடு தான் வாழ வேண்டும். அவங்க செஞ்ச தியாகம் இல்லை என்று சொன்னால் நம்ம எல்லாம் இப்போது நம்ம குப்புசாமியாக இருந்து கொண்டிருப்போம், வேலுச்சாமியாக உட்கார்ந்து கொண்டிருப்போம். ஆனால் அவங்க செஞ்ச அந்த தியாகத்தினால நாம் எல்லாம் இப்போது நான் அமீர் அப்பாஸ் அலி அஜர்த்தாக இருந்து பணி செய்து கொண்டிருக்க நீங்கள்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இது மாதிரி நம்ம எல்லாம் முஸ்லீமாக மோமினாக நோன்பு வைத்துக் கொண்டு அழகான இபாதத் செய்து கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னால் அவங்க செஞ்ச தியாகம் ரெண்டாவது ரகசியமாக அல்லாஹ் ஜல்லிஷானு தாலா பத்ரு சஹாபா பெருமக்கள் இருந்து பாடத்தை கற்றுத் தருகின்றான். சகோதரர்களே, 14 நூற்றாண்டு கடந்து விட்டும் உலக அழியும் வரையிலேயும் இந்த பத்ர் யுத்தம் உலகத்துக்கு மிக ஹிதாய் தரக்கூடிய யுத்தமாக உலகம் விஞ்ஞானிகள் உலகத்தினுடைய எல்லா மக்களும் வியந்து பார்க்கக்கூடிய இந்த பத்ர் யுத்தம் எப்படி வெற்றி கிடைத்தது, எப்படி அது ரகசியம் என்ன, எப்படி அதனுடைய தாற்பயம் என்ன, எப்படி அவங்களுடைய ஹிக்மத்து என்ன, எப்படி அவங்க வெற்றி பெற்றாங்க. ஆனா எதிர் தரப்பிலேயோ 900க்கும் மேற்பட்ட மக்கா காஃபிர்கள், தடமானவர்கள், பாடு கச்சேரி, அவங்க அதிகமான சாப்பிட்டு கும்மாளம் அடித்து கொண்டு எல்லா ஆயுத பலத்தோடும் பண பலத்தோடும் மக்கள் பலத்தோடும் ஒன்று திரண்டு வந்தும் அவங்களால வெற்றி பெற முடியவில்லை. அவங்க அப்படியே ஓடிவிட்டார்கள். ஏராளமான பேர்கள் அவங்க அப்படியே இறந்து அந்த பத்ர் கிணத்திலே புதையுண்டு போனார்கள்.
மிகப்பெரிய தலைவர்களெல்லாம் அந்த யுத்தத்திலே புதை கொண்டு போனார்கள். இதுதான் வரலாறு. இந்த வரலாறை அறிந்துதான் மக்கள் இப்போது விழித்து கொண்டார்கள். மக்கள் வித்தியாசமாக, ஆச்சரியமாக, ஒரு விசித்திரமாக ஒரு அந்த பத்ர் யுத்தத்தை இப்போது கண்ணோட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள், தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். பத்ர் யுத்தத்துடைய ரகசியம் என்ன என்று காணொலியிலே அவங்க ரகசியமாக தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். இது இரண்டாவது ரகசியமாக இருக்கிறது. மூணாவது ரகசியமாக அவங்க அப்படியே சொர்க்கத்தை பார்த்து அவங்களுடைய அந்த பயணம். உமைர் ரலியல்லாஹு தஆலா அவங்க பேரித்தம்பழத்தை சாப்பிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அங்கிருந்து அவங்களை ஏலான் வருகிறது. அறிவிப்பு செய்கின்றார், யுத்தத்துக்காக வேண்டி வாருங்கள், சொர்க்கம் உங்களை வாசல திறந்து கூப்பிடப்படுகிறது என்று சொன்ன உடனேயே அவங்க அந்த சொர்க்கத்தை கண்ணிலே கொண்டு வருகின்றார்கள். அப்படியே அந்த பாதி சாப்பிட்ட அந்த பேரித்தம்பழத்தை வீசி எறிந்துவிட்டு அந்த நொடியிலேயே அவங்க இறங்கி அப்படியே யுத்தத்துக்கு கிளம்புகின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த சொர்க்கத்தை பார்த்துள்ள அவங்களுடைய இபாதத்துகள், அவங்களுடைய அந்த யுத்தத்துக்கு போகக்கூடிய அந்த தருணம், அவங்களுடைய அந்த சொர்க்கம் என்றக்கூடிய ஆசை, அல்லாஹ் இடத்திலே நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஜன்னத், அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய அந்த ஜன்னத் நாளை மறுமையிலே அல்லாஹ் நமக்காக வேண்டி ஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்தில் அன்ஹார் ஹாலிதீன ஃபீஹா, காலாகாலம் அழியாத நதிகள் ஓடக்கூடிய உல்லாசமான அந்த சொர்க்கம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது, திறந்து வைக்கப்பட்டிருக்கிறார், நீங்க வாருங்கள் யுத்தத்துக்கு என்று வரவே கூப்பிட்ட பொழுது சஹாபா பெருமக்கள் யாரும் அந்த வேகமாக சென்று அந்த யுத்தத்தில் கலந்து கொள்ளக்கூடியவர்களாக இருந்தாங்க. அந்த ரகசியத்தை அவங்க மூணாவது ரகசியமாக நமக்கு பத்ர் யுத்தத்தினுடைய அந்த ரகசியம் கற்றுத்தருகிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த உலகமெல்லாம் நிரந்தரமான உலகம் இல்லை. அல்லாஹ் நமக்கு வைக்கப்பட்ட அந்த நிரந்தரமான உலகம் அந்த சொர்க்கம்தான். நாளை மறுமை ஜன்னத்து, அந்த ஜன்னத்து தான் உண்மையான உலகம். அதற்காக வேண்டிதான் நம்ம உலகத்திலே வாழ வேண்டும், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சஹாபாக்கள் அதற்காக வேண்டிதான் அந்த போருக்காக வேண்டி அவ்வளவு வேகமாக அதை எடுத்து குதித்தார்கள் யுத்தத்திலே. நாலாவது சொல்லுகின்றார்கள், அவங்க சொல்லக்கூடிய திக்ருகள், ஃபிக்ருகள், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த திக்ர் முழத்தோடு அரே தக்பீர் அல்லாஹு அக்பர் நம்ம சொல்வதை போன்று அவங்க லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரிய நாயன் வேறு நாயன் இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த திக்ர் முழக்கத்தோடு யா ஹய்யும் யா கையூம், நித்திய ஜீவமான அழியா இறைவனை அழியாமல் நித்திய ஜீவமா இருக்கக்கூடிய ரப்பே என்று சொல்லக்கூடிய யா ஹையும் யா கையும் என்று சொல்லக்கூடிய திக்ர். அது மாதிரி பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் என்று சொல்லக்கூடிய திக்ர். அது மாதிரி ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர் என்று சொல்லக்கூடிய திக்ர்களை ஓதி அல்லாஹ் இடத்திலே துவா செஞ்சு அந்த அல்லாஹ்வுடைய ஏக்கத்தோடு அந்த தியாக உணர்வோடு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய அந்த பத்ர் யுத்தத்திலே கலந்து கொண்டு மிகப்பெரிய வெற்றி வாளை சூடிய உலகத்துக்கே தீன் இஸ்லாத்தை பரப்புவதற்கு காரணமாக இருந்த பத்ர் யுத்தம். நல்ல முறையிலே நமக்கு இந்த வருடம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த பத்ர் யுத்த சஹாபா பெருமக்கூடிய தினத்திலே கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தான். அது மாதிரி ஏராளமான பத்ரு சஹாபா பெருமக்கூடிய தினத்திலே நம்ம கலந்து கொண்டு அவங்களுக்காக வேண்டிய யாசீன் ஓதி ஹதியா செய்யக்கூடியவர்களாக, அவங்களுடைய பர்க்கத்து பெறக்கூடியவர்களாக, அவங்களுடைய படிப்பினை பெற்று அந்த பத்ரு சஹாபா பெருமக்கள் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா மிகப்பெரிய உயர்ந்த அந்தஸ்திலே எல்லா சஹாபா பெருமக்கள் விட உயர்ந்த அந்தஸ்திலே அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அவங்களை மிகப்பெரிய உயர்ந்த பதவியும் கொடுத்து அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா வைத்திருக்கக்கூடிய அந்த கூட்டத்திலே ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே நாம் அனைவரும் சங்கமிக்கும் பாக்கி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நிறைய பேர்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்ற அல்லாஹுவே அந்த புனிதமான மகஃபிரத்தான இந்த பத்திலே பத்ர சஹாபா பெருமக்கூடிய அந்த வரக்கூடிய திங்கட்கிழமை இரவிலே எல்லோருடைய பாவங்களை மன்னித்து பத்ர சஹாபா பெருமக்கூடிய எல்லா பரக்கத்திலும் அடையக்கூடியவர்களாக, எல்லோருடைய நோய் நொடிகளை அப்புறப்படுத்தி வியாபாரங்களை பரக்கத்தாக்கி எல்லோர் நோன்புகளையும் கபூலியத்தா நோன்பாக ஆக்கி லைலத்துல் கத்ரை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்து எல்லோருடைய அனைத்து தேவைகளையும் துவாக்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கபூல் செய்து தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.